இயேசு ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே அது வரைக்கும் சத்தம் கட்டாம இருந்த பிதா மேல இருந்து கத்துறாரு. என்ன கத்துறாரு? என் நேசகுமாரன் உன் மேல பிரியமா இருக்கிறேன். கரங்களை தட்டி ஆண்டவர் மையப்படுத்தலாமா? ஆமா, நீ அங்க பாவத்தை விடுறது மாத்திரமல்ல, அங்க சுமந்தோர் மேல சுமத்துனது மாத்திரமல்ல, அந்த பாவ பழைய பாவ வாழ்க்கையை நீ முடிச்சிட்டேன், புதிய மனுஷனா உள்ள வர்றேன்னு சொல்ற இடம் தான் கல்வாரி. அதனால தான் பவுல கேட்டா சொல்லுவான், பிழைத்திருக்கிறது நான் அல்ல, அவரோடு கூட சிலுவையில் அறையப்பட்டேன், இப்போ பிழைத்திருக்கிறது அவராலே அவருக்கென்று பிழைத்திருக்கிறேன். Every believer must know. Yes sir. கிறிஸ்தவன் ஆகிறதுக்கு வழி என்ன தெரியுமா? ஆரம்பமே உன் பழைய வாழ்க்கைக்கு, பாவ வாழ்க்கைக்கு சத்து, அதை மூடி, அதை மறைச்சி, அதை ஒன்றும் இல்லாம ஆக்கிட்டு நீ புது வாழ்விலே நீ கெடியிடித்து வைக்கிறாய். The baptism starts not in the little houji. இங்கிலீஷில் சொல்லுவாங்க ஹவுஜின்னுட்டு, தண்ணி தொட்டி. நோ, அங்க என்ன சொல்ல தெரியுமா? அப்பப்ப வந்து காலை கழுவிக்கிடுக்கடா. புது வாழ்க்கை ஆரம்பிச்சாலும் நீட்டு. அதனால என் இயேசு பேதுருவிடத்துல சொன்னார், மூழ்கினவன் முற்றும் சுத்தம் உள்ளவனா இருக்கிறான். ஆனாலும் இந்தியில சொன்னா பரந்து அதை சொல்லி ஆகணும். அதனால ஆனாலும் ஆனாலும் ஆகையினால் என்று சொல்லப்படுகிற வார்த்தைகளில் இருக்கிற ஆழத்தை புரிந்து, ஆனாலும் நான் அப்பப்ப கழுவணும். கழுவலைன்னா என்கிட்ட பாத்திரமே இல்லை. என்கிட்ட you cannot have fellowship if you don't allow my word to wash all the dusts of this world.